ரமண பகவானின் எழுபத்து நான்காவது ஆராதனை விழாவில் கலந்து கொண்ட இசை ஞானி இளையராஜா ரமணர் பாடல்களை பாடி சாமி தரிசனம் செய்தார். திருவண்ணாமலை நகரில் உள்ள கிரிவல பாதையில் அமைந்துள்ள ரமணாசிரமத்தில் ரமண பகவானின் எழுபத்து நான்காவது ஆராதனை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ரமண பகவானுக்கு தாமரைப்பூ, மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ உள்ளிட்ட பல்வேறு வகையான வண்ண வண்ண மலர்களை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க நாதஸ்வர கச்சேரி ஒலிக்க பகவானுக்கு நட்சத்திர ஆரத்தியும் பஞ்ச கற்பூர ஆரத்தியும் காண்பிக்கப்பட்டது. இந்த ஆராதனை விழாவில் பல்வேறு மாவட்ட மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான ரமண பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ரமணரின் எழுபத்து நான்காவது ஆராதனை விழாவில் கலந்து கொண்ட இசைஞானி இளையராஜா பாடல்களை பாடி மனமுருக சாமி தரிசனம் செய்தார்.
அற்புதம் அற்புதம் அற்புதமே, அற்புதம் அற்புதம் அற்புதமே, அந்த பரம்பொருள் மண்ணிலே, அந்த பரம்பொருள் மண்ணிலே மனிதனா.